Hello friends, welcome to Ambience Kitchen. நல்ல ஃப்ளஃபியான சாஃப்டான இடியாப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் இடியாப்பம் மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மிதமாக இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு இந்த மாதிரி நல்லா ஸ்டெடியான ஒரு கரண்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொது கொதாக இருக்கிற தண்ணி, நல்லா பாயில் பாயிலிங் வாட்டர் தான் இதில் விட்டுக்கணும். ஓகே, தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும், பாயில்டாக இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பருவத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டி மாவு எடுத்துக்கணும். மாவை வந்து உருட்டி எடுத்ததுக்கப்புறமா மூடி வச்சுக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. மாவு நல்லா ஹாட்டாக இருக்கணும். நல்லா ஹாட்டாக இருக்கும்போதே நம்ம இடியப்ப அச்சில் போட்டு பிழிஞ்சுக்கணும். மாவு ரொம்ப ஆறுன பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இடியப்பம் பிழியறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இடியப்ப அச்சு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவு நல்லா அமுக்கி வைக்கணும். லூஸாக வைக்கக்கூடாது. நல்லா அமுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இடியப்பத்துக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து இட்லி பா இட்லி தட்டு தான் எடுத்துருக்கிறேன். இதில் நல்லா ஆயில் ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லேயர் வந்து ஃபஸ்ட்டு பிழிஞ்சுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு லேயர் இன்னும் நல்லா இது மேலே புழிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம குழியிலையும் இடியாப்பம் ரெடி பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேக வைக்கலாம். இடியாப்ப பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா பாயில் ஆனதும் இதை நம்ம அதில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். ஓகே, இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது இருக்கட்டும், வேகட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது மூடி போட்டு நம்ம வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு இப்போ நம்ம இதை வந்து எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக சூப்பரான இடியாப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக கலண்டு வந்துடும். ஓகே, நம்ம இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் கூட இல்லது நம் இல்லை நம்ம மட்டன் சிக்கன் கறி கூட சூப்பராக இதை பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye bye.